நிறைவேற்று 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 தமிழகத்தின் முதல்வர் தா மிருதகுமார் மாநில தலைவர் தமிழ்நாடு அரசு ஒன்றியம் மாநில தலைமை ஒருங்கிணைப்பாளர் போட்டாஜியோ ஜியு போட்டா ஜியோவின் மாநில மையத்தின் சார்பில் மாபெரும் தர்ணா போராட்டமானது இன்று சென்னையில் நடைபெற்றது பத்தொம்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நடைபெற்ற உயர்மட்ட குழு கூட்டத்தின் எடுக்கப்பட்ட முடிவின் அடிப்படையில் இரண்டு கட்ட போராட்ட நடவடிக்கை நாங்கள் திட்டமிட்டிருந்தோம் முதல் கட்ட போராட்டமாக மூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று அனைத்து மாவட்டத்தினுடைய தலைநகரத்திலும் ஒரு கவன ஈர்ப்பு கோரிக்கை ஆர்ப்பாட்டத்தை மிக சிறப்பாக நடத்தி முடித்தோம் அடுத்த கட்ட போராட்ட நடவடிக்கையாக இன்று தர்ணா போராட்டத்தை நடத்தியிருக்கின்றோம் தமிழகம் முழுவதிலிருந்து திரளாக வந்து கலந்து கொண்டு இந்த தர்ணா போராட்டத்தை கலந்து கொண்டிருக்கிறார்கள் இந்த போராட்டத்திற்கு யார் காரணமெனில் முழுவதும் தமிழ்நாடு அரசு தான் காரணம் என்பதை சொல்லி சொல்லிக்கொள்ள விரும்புகின்றோம் இன்னும் சொல்லப்போனால் தமிழ்நாடு அரசு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தேர்தல் அறிக்கை தான் இந்த போராட்டத்துக்கெல்லாம் காரணம் இன்று தமிழகத்தில் எங்கே பார்த்தாலும் அரசர்கள் போராட்டம் ஆசிரியர்கள் போராட்டம் வணிகர்கள் போராட்டம் மக்கள்கள் போராட்டம் விவசாயிகள் போராட்டம் இப்படி எல்லாம் போராட்ட கழகமாக மாறிக்கொண்டிருக்கிற சூழ்நிலையில் அரசர்கள் ஆசிரியருடைய போராட்டமும் நீடிக்க வேண்டிய சூழ்நிலைக்கு நாங்கள் தள்ளப்பட்டுக்கிறோம் என்பதாக யதார்த்தம் என்ன காரணமெனில் நாற்பத்தி ஏழு மாதங்களாக நாங்கள் பொறுத்து நாற்பத்தெட்டு மாதங்களாக இருக்கிறது எங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் எப்பொழுது தீரும் என்ற அடிப்படையில் தான் நாங்கள் வீதிக்கு வந்து போராட வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்பட்டுக்கிறோம் என்பது யதார்த்தம் மூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று மாண்புமிகு பொதுப்பணி நெடுங்க பொதுப்பணித்துறை நெடுஞ்சாலை மற்றும் சிறு துறைமுகத்துறை அமைச்சர் மரியாதைக்குரிய திரு ஏவா வேலு அவர்கள் தலைமையிலான மூன்று அமைச்சர்கள் கூடி எங்களை அனைத்து பேச்சுவார்த்தை நடத்தியது அதன் அடிப்படையில் எங்களுடைய முதல் எல்லா அனைத்து கோரிக்கைகளையும் முதலமைச்சர் கவனத்துக்கு கொண்டு செல்வோம் என்று கூறினார்கள் அதன் அடிப்படையில் நாங்கள் காத்திருந்தோம் பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை பதினாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை எங்களுக்கு எந்த அழைப்பும் வராத காரணத்தினால் பதினஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று தமிழகம் தரைய ஒரு நாள் அடையாள வேலை செய்தோம் அதன் பிறகு மூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று தமிழகம் தாங்கிய மாநில அளவிலான உண்ணாவிரத போராட்டத்தை மிக சிறப்போடு நடத்தி முடித்தோம் ஆனால் நடத்தி முடித்தவுடன் முதலமைச்சர் எங்களை அதிகாரப்பூர்வமாக அழைத்து எங்களது கோரிக்கையில் சற்று ஒரு வருடங்களை பொறுங்கள் நாங்கள் செய்து தருவோம் என்று சொன்னார்கள் ஆனால் ஒரு வருடமும் ஒன்றும் செய்யவில்லாத காரணத்தினால் பத்தொன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று நாங்கள் உடனடியாக இந்த கூட்டமைப்பின் சார்பில் போராட்டங்களை நடத்தப் போகிறோம் என்று சொன்னவுடன் இருபத்தி நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று மாண்புமிகு பொதுப்பணி நெடுஞ்சாலை மற்றும் சிறு துறைமுகத்துறை அமைச்சர் மரியாதைக்குரிய ஏவா வேலு தலைமையில் நான்கு அமைச்சர்கள் கொண்ட குழு எங்களை அழைத்து பேச்சுவார்த்தை நடத்தியது அந்த கோரிக்கை ஏற்கனவே சொன்னதை போல உங்களுடைய நியாயமான கோரிக்கைகளை நாங்கள் முதலமைச்சர் கவனத்திற்கு கொண்டு செல்கின்றோம் நிச்சயமாக முதலமைச்சர் உங்களை கோரிக்கைகளை நிவர்த்தி செய்வார் அறிவிப்பார் என்று சொன்னார்கள் எங்களுக்கும் அறிவிப்பு அழைப்பு வந்தது பதிமூணு எது கோரிக்கைகள் அறிவிப்பாக நம்பினோம் ஆனால் வழக்கமோல எங்களுக்கு அறிவிப்புகள் ஏதும் இல்லாமல் வழக்கமான அறிவிப்பாக மந்த காரணத்தினால் மறுபடியும் வீதிக்கு இறங்கி போராடுகின்ற நிலைமைக்கு நாங்கள் தள்ளப்பட்டுக்கிறோம் என்றுதான் இன்னும் சொல்ல பத்து முக்கியமான கோரிக்கைகளை தான் இந்த போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது இந்த போராட்டங்கள் மேன்மேலும் நடத்திராமல் முடிவு பெற வேண்டும் என்றால் உடனடியாக அரசு எங்களை அழைத்து பேசி எங்களது நியாயமான கோரிக்கைகளை உடனடியாக அறிவிக்கும் என்று எதிர்பார்க்கின்றோம் அப்படி அறிவிக்காத பட்சத்தில் இன்னும் இந்த அரசுக்கு சரியாக பன்னெண்டு மாதங்கள் மட்டுமே இருக்கிறது ஆகவே நாற்பத்தெட்டு மாதங்கள் கொடுத்திருந்து விட்டோம் இனியும் பன்னெண்டு மாதங்கள் மட்டுமே இருக்கிறது தற்பொழுதாவது இந்த அரசு முழுமையாக உணர்ந்து ஞாயிற்று உணர்ந்து எங்களை அழைத்து பேசி எங்கள் கோரிக்கைகள் கோரிக்கைகளை சரி செய்யாவிட்டால் உடனடியாக போட்டாஜியாவினுடைய மாநில உயர்மட்ட குழு கூட்டத்தை கூட்டி அடுத்த கட்ட போராட்ட நடவடிக்கை திட்டமிடுவோம் என்பதை குறிப்பாக பத்து அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தான் இந்த தருணா போராட்டமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது சொல்லப்போனால் ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி மூணில் பங்களிப்பு ஓய்வூதிய திட்டம் என்ற திட்டத்தை இந்தியாவிலேயே முன்மாதிரியாக முதலில் முன்னா அம்மையார் ஆட்சியாளர்கள் அவர்கள் அறிவித்தார்கள் மத்திய அரசு ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி நான்கில் தான் அறிவித்தார்கள் அந்த பங்களிப்பு ஓய்வூதிய திட்டமானது இருபத்தி ரெண்டு ஆண்டுகளாக கோரிக்கையை நான் தொடர்ந்து வைத்திருந்தாலும் இன்று வரை கிணத்தில் போட்ட கல்லாக இருக்கின்ற காரணத்தினால் அது பிரதானமான கோரிக்கை பங்களிப்பு ஓய்வூதிய திட்டத்தினை முழுமையாக ரத்து செய்துவிட்டு பழைய ஓய்வூதிய திட்டத்தினை அமல்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கையை நாங்கள் முன முதலீடு பிரதானமான கோரிக்கையை முன்வைக்கின்றோம் ஏறக்குறைய ஆறு லட்சத்தி பதினாலாயிரம் அரசல ஆசிரியர்கள் இந்த பங்களிப்பு ஓய்வூதிய திட்டத்தில் பணிபுரிந்து கொண்டிருக்கிறார்கள் அவர் நிலைமை எண்ணி பார்த்தால் வேதனையாக இருக்கின்ற காரணத்தினால் தொடர்ந்து இந்த கோரிக்கை நாங்கள் முன்னுரிமை அளித்து போராடி கொண்டிருக்கிறோம் இரண்டாவது கோரிக்கையாக விடுப்பு சலுகையை ஏறக்குறைய இரண்டாயிரத்தி இருபதில் கொரோனா பெருந்தொற்றின் காரணமாக நிதி நிலைமை மோசமாக இருக்கின்ற காரணத்தினால் ஒரு வருடங்கள் மட்டும் ஒத்தி வைக்கப்படுது என்று சொன்னது இவர்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் மறு தேதி உத்தரவு வருகின்ற வரை அந்த சரண் ஒப்படைப்பை ரத்து செய்கிறோம் என்று சொன்னது மிகப்பெரிய பாதிப்பாக நாங்கள் உணர்கிறோம் உண்மையில் அந்த அறிவிப்பு தமிழ்நாட்டில் இருக்கின்ற ஒட்டுமொத்த அரசியல் ஆசிரியர்கள் எல்லாம் ஏப்ரல் மே மே மாதங்களில் தான் அதை நாங்கள் பணமாக்கிக் கொள்வோம் என்ன காரணம் எனில் அரசியல் ஆசிரியருடைய குழந்தைகளுக்கு பணம் பள்ளியிலோ கல்லூரியிலோ பணம் செலுத்துவதற்கு எங்களுக்கு உதவியாக இருக்கின்றோம் இப்படி ஒரு திட்டத்தை உண்மையிலே இந்த அரசு ஒழித்து விட்டது என்பது வேதனையாக நிகழ்வாக நாங்கள் பார்க்கின்றோம் புரட்சித்தலைவர் எம்ஜிஆரோடைய ஆட்சியில் கொண்டு வந்த காரணத்தினால் இவர்கள் கொடுக்க மறுக்கிறார்களோ என்று கூட உண்மையிலே என்ன தோன்றுகிறது என்பதை சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன் அதே போல ஒன்று ஏழாவது ஊதியக்கூடிய நிலுவை நிலுவை இருபத்தி ஒரு மாத நிலுவை இன்று வரை நிலுவையாக இருக்கிறது ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி பதினாறு முதல் முப்பது ஒம்பது ரெண்டாயிரத்தி பதினேழு வரை அந்த ஊதியக்கூடு நிலுவை இருபத்தி ஓரு மாதம் இன்று வரை நிலுவையாக இருக்கின்ற காரணத்தினால் அதை அறிவிக்க வேண்டும் என்பதை நாங்கள் கோரிக்கையாக வைக்கின்றோம் அதே போல ஒன்று ஆறு பிறகு ஜாயினம் பிறகு பணியில் ஏற்ற ஆசிரியர்களுக்கும் முப்பத்தி அஞ்சு ரெண்டாயிரத்தி ஒம்பதுக்கு முன்னாடி பணியேற்ற ஆசிரியர்களுக்கும் ஒரு நாள் தான் வித்தியாசம் எவ்வளவு ஊதிய இழப்பு தெரியுமா கிட்டத்தட்ட பதினஞ்சாயிரம் ரூபாய் இழப்பு ஏற்படுகிறது அதை முழுமையாக கலைந்து அந்த இடைநிலை ஆசிரியர்களுடைய முதுகலை ஆசிரியருடைய ஊதிய முரண்பாட்டை முழுமையாக கலைந்துட வேண்டும் என்ற கோரிக்கையை நாங்கள் பிரதானமான கோரிக்கையை முன்வைக்கின்றோம் அதே போல ஏறக்குறைய ஐந்து லட்சத்துக்கு மேற்பட்ட காலி பணியிடங்கள் அனைத்து அலுவலகங்களிலும் அனைத்து துறைகளிலும் தலைமைச் செயலம் உள்ளிட்ட அனைத்து துறைகளிலும் அவர் அதிகமாக இருக்கின்ற காரணத்தினால் இதற்கு முன்னுரிமை அளித்து அரசு உடனடியாக போர்க்கால் நடவடிக்கை எடுத்து அதை காலி பணியிடத்தை நிரப்பிட வேண்டும் என்ற கோரிக்கையை நாங்கள் முன்வைத்திருக்கின்றோம் அதே போல சத்துணவு அங்கன்வாடி ஊர்புற நூலகங்கள் பல்நோக்கு மருத்துவமனை பணியாளர்கள் சுகாதாரத்துறை காவல்துறை அனைத்து துறைகளில் பணிபுரியும் துப்புரவு பணியாளர்கள் பண்ணை பணியாளர்கள் ஓட்டுநர்கள் எம்ஆர்பி செவிலியர்கள் எம்டிஎம் சுகாதார ஆய்வாளர்கள் என்எம்ஆர் பணியாளர்கள் வருவாய் கிராம கிராம உதவியாளர்கள் எய்ட்ஸ் கட்டுப்பாட்டு பணியாளர்கள் டெங்கு கொசுப்புடி ஒழிப்பு பணியாளர்கள் உள்ளிட்ட சிறப்பு காலமர ஊதியம் மதிப்பூதியம் தொகுப்பூதியம் தினக்குழி பகுதி நேர பணியாளர்கள் அனைவரையும் பணி நியந்திரம் செய்து காலமர ஊதியம் வழங்கிட வேண்டும் என்ற கோரிக்கையும் நாங்கள் புதியதாக இருக்கின்ற கோரிக்கை அல்ல இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று திராவிட முன்னேற்ற கழகத்தின் தேர்தல் அறிக்கையில் சொல்லியிருந்த விஷயத்தை நாங்கள் மறுபடியும் நினைவூட்டி வீரர்களெல்லாம் பணி நியந்திரம் செய்து காலம்புற ஊதியம் வழங்கிட வேண்டும் என்ற கோரிக்கையை நாங்கள் பிரதான கோரிக்கையாக முன்வைக்கின்றோம் அதே போல ஓட்டுநர்கள் அனைத்து கீழ்நிலையிலிருந்து முதலமைச்சர் வரை ஓட்டுகின்ற ஓட்டுநர் அனைவருக்கும் இன்னமும் ஒரு கட்ட பதவி உயிர் கூட இல்லாத சூழ்நிலையை கருத்தில் கொண்டு பதினாலு வருடம் பதினாலு வருடம் ஏழு வருடம் பதினாலு வருஷம் இருபது வருடம் முடித்தவர்களுக்கு மூன்று கட்ட பதவி உயிர்களை பதவி உயர்வான நிலை மூணு நிலை ரெண்டு நிலை ஒன்று ஆகிய மூன்று கட்ட பதவி உயர்வு வழங்கிற இந்த தர்ணா போராட்டத்தின் வாயிலாக சுட்டிக்காட்டும் அதே போல உயர்கல்விக்கான ஊக்க ஊதியமானது அறிஞர் அண்ணாவுடைய ஆட்சியில் அமல்படுத்தப்பட்டது ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் ரத்து செய்யப்பட்டது இதுவரை வழங்காமல் இருக்கின்ற நிலையை உடனடியாக இந்த அரசு பரிசீலித்து உயர்கல்வி பெறுவது அவர்கள் ஊக்க ஊதியம் கிடைக்கும் என்ற அடிப்படையில் தான் பல்வேறு சிரமங்களுக்கு அடிக்கிற பணிபுரிகிறார்கள் படித்து பணிபுரிந்து கொடுக்கிறார்கள் அவருடைய உயர்கல்விக்கான கேட்டுக்கொள்வதோடு வழங்கின்றி அரசாணையின் இருநூத்தி நாற்பத்தி மூணை அமுல்படுத்தி பல்வேறு குழப்பங்களை ஏற்படுத்தியிருக்கின்ற காரணத்தினால் ஏற்கனவே வட்டார அளவில் இருக்கின்ற பணி மூப்பை மாநில அளவில் பனி மூப்பு என்பதால் பல்வேறு சிரமங்கள் ஏற்படுகின்ற காரணத்தினால் குறைந்தபட்சம் வட்டாரத்தை கூட நாங்கள் கேட்கவில்லை மாவட்ட அளவிலாவது முன்னுரிமை வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம் அதே போல மாநகராட்சி நகராட்சி பேரூராட்சி கிராம ஊராட்சியில் பணிபுரிகின்ற மேல் இணை தொட்டி இயக்குபவர்கள் துப்புரவு பணியாளர்கள் துப்புரவு காவலர் வீரர்களை பணி நியந்திரம் செய்து காலமுறை ஊதியம் வழங்கிட வேண்டும் என்ற கோரிக்கையும் தேர்தல் அறிவிக்கையில் தெரிவிக்கப்பட்ட கோரிக்கையில்தான் மறுபடியும் முதலமைச்சருக்கு நினைவூட்டி இக்கோரிக்கையும் அறிவிக்க வேண்டும் என்று மாநகராட்சி நகராட்சி பேரூராட்சியில் பணிபுரிகின்ற அனைவரையும் அரசு அலுவலர்களாக அறிவித்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்வதோடு நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் அந்த புற ஆதார முறையை முற்றிலுமாக ஒழிப்போம் என்று சொல்லிதான் அவருடைய வாக்குறுதியை தெளித்தார்கள் ஆனால் புற ஆதார முறையானது தற்பொழுது அனைத்து துறைகளில் ஊடுருவி கொண்டிருக்கின்ற காரணத்தினால் இந்த பொருளாதார முறை என்ற அவுட் சோர்சிங் என்ற பொருளாதார முறையை முற்றிலுமாக கையிட வேண்டுமார் இந்த போட்டாட்சியுடைய மாநிலமின் சார்பில் கேட்டுக்கொள்கின்றோம்